தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். ஒரு தாத்தாவும் அவரோட பேரனும் ஒரு குளத்துல போய் காட்டுறாரு. அப்ப அந்த குளத்துக்கு ஒரு தடவை போறப்ப வந்து தண்ணி வந்து அதிகமா இருக்கு. அப்பயும் அந்த தாமரை பூ ரொம்ப தண்ணிக்கு மேலாக இருக்கு. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் போது, சில மாதங்கள் கழித்து மறுபடியும் அந்த குளத்துக்கு கூட்டு வராரு. மறுபடியும் அந்த குளத்துல போய் பாக்குறப்ப தண்ணி குறைவா இருக்கு. இருந்தாலும் அந்த தாமரை பூ மேலேயே மிதக்குது.
ஆமா டியூலு, ஆளே இல்லாட்டி தாமரை மேலே வந்துடுது. ஆமாம்.
அப்ப அது அவங்க தாத்தாட்ட போய், எதனால தாத்தா தாமரை பூ வந்து இப்படி மேலேயே இருக்கு அப்படின்னு கேக்குறப்ப, அதோடைய தண்டுகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால அது மேலேயே இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த தாத்தா பேரண்ட் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்மளும் நம்ம வாழ்க்கையில நம்ம மற்றவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ நன்மைகளை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை கடவுள் உயர்த்தி வைப்பாரு அப்படின்னு அந்த தாத்தா வந்து பேரண்ட்ட வந்து சொல்றாரு. இதைத்தான் திருவள்ளுவர் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளத்தனைய மலர்ந்தீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு அப்படின்னு திருவள்ளுவர் அப்பயே சொல்லியிருக்கிறாரு. அதே போல ஒரு கல் உடைக்கிறவர், அவர் இதான வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, மலைகளை வந்து உடைச்சு அதை வந்து அவங்களுடைய வேலை பார்க்குற இடத்துக்கு அனுப்பணும். அப்போ ஒரு நாள் உடைச்சிக்கிட்டு இருக்கப்போ ஒரு கல்லை உடைக்கிறாரு, ஒரு மந்திரக்கல். அந்த மந்திரக்கல்லை பார்த்தோன்னே, நீ எந்த வர வேணா கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப இவரும் நல்லா யோசிச்சுட்டு ஒரு பணக்காரர் நடந்து போறதை பாக்குறாரு. என்னையும் ஒரு பெரிய பணக்காரனா மாத்திரு அப்படின்னு சொல்றாரு. இவரும் பணக்காரனானு போறப்ப ஒரு பெரிய ராஜாவை பாக்குறாரு. ராஜாவுக்கு மரியாதை கொடுத்து கூட்டிட்டு போறதை பார்த்துட்டு என்னையும் பெரிய ராஜாவாக்கிரு அப்படின்னு சொல்றாரு. இவரும் ராஜாவானதுக்கு அப்புறம் அந்த சூரியனை ஓடி இவருடைய கண்ணை மறைக்குது. ஆஹா, என்னை இந்த சூரியனுடைய தலைவனா மாத்திரு அப்படின்னு சொல்றாரு. போனதுக்கு அப்புறம் இந்த சூரியனோட ஒளி கதிர்கள் வந்து பூமியில படவிடாம மேகங்கள்லாம் மறைச்சிருது. அப்ப இது என்னடா புதிய தடையா இருக்கு, என்னை வந்து மறுபடியும் மேகமா மாத்திரு அப்படின்னு சொல்றாரு. மேகமா மாறினோடனே அவர் காத்தடிய திசையில போறதுனால ஒரு மலையில மோதி நிக்கிறாரு. ஆஹா, இந்த மேகத்தை விட மலை ரொம்ப சக்தி வாய்ந்தது, அப்ப என்னை மலையாவே மாத்திரு அப்படின்றாரு. மலையா மாறினதுக்கு அப்புறம் ஒரு கல் உடைக்கிறவன் அந்த மலையவே உடைக்கிறான். அப்பதான் புரியுறாரு, மறுபடியும் என்னை அந்த கல் உடைக்கிறனாவே மாத்திரு அப்படின்னு. அப்பதான் அவருக்கு புரியுது, நம்ம கல் உடைக்கிறவனா இருந்து மறுபடியும் கல் உடைக்கிறனா வந்திருக்கோம். அதனால நம்ம எந்த நிலையில இருக்கோமோ அந்த நிலை தான் நமக்கு பெருமை. அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்ம ஒரு இலக்கை அடையணும் அப்படின்னா அடுத்து என்ன செய்யலாம்னு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு நம்ம பார்க்க கூடாது. தொடர்ந்து நம்ம இலக்குல ஓடிட்டே இருக்கணும். ஆனா நம்ம சும்மாவும் இருந்துடக்கூடாது. இந்த சும்மா வெறும் சும்மா இல்லைங்க, ஏழையின் தலையில சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கு சும்மா. மருதேசி மாணவர் தலைவர் அவரே சொல்லியிருக்கிறாரு, இந்த சும்மா உங்க வாழ்க்கையில வந்துருச்சுன்னா நீங்க சும்மா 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 இருப்பீங்க. அதனால ஏதாவது ஒரு வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க, உழைச்சிட்டே இருங்க. நிறைவாக முன்னாடி ஒரு வீடுகள்லாம் இருந்தா பாத்ரூம் வந்து தனியா வெளியில இருக்கும், அது வந்து டிட்டாச்சா இருக்கும். ஆனா ஃபேமிலி வந்து ஒன்னா அட்டாச்சா இருக்கும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வீடு வீடுகளுக்கு பாத்ரூம்லாம் அட்டாச்சா இருக்கு, ஆனா வந்து குடும்பங்கள் வந்து டிட்டாச்சா இருக்கு பாத்தீங்களா? ஆனா இன்னும் ஒரு சில குடும்பங்கள்ல ஒரு வழக்கம் இருக்கு, குடும்பத்துக்குன்னே ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சுட்டு கணவன் மனைவி பிள்ளைகள்லாம் வச்சுக்கிட்டு ஆஹ் தோ மனைவி தோசை ரெடி அப்படின்னு போடுறாங்க. கணவன் பார்த்துட்டு இந்தா சாப்பிட வரேன் அப்படியே வாட்ஸ்அப்லேயே பேசிட்டு வந்துட்டு சாப்பிட்டு போயிடுறாங்க. ஒரு குடும்பம் அப்படின்ற அந்த உறவே நிறைய பேர்ட்ட இல்லாம போயிருச்சு. ஆனா இருந்தாலும் நம்ம பாரதன் ஐயா வந்து அவருடைய குடும்பத்தோட இணைஞ்சு இன்னும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவை மூலமா நம்மளும் அவருடைய ஒரு குடும்பமா இணைஞ்சு தொடர்ந்து இந்த பாரதி இலக்கிய பேரவையை முன்னேறதுக்கான வழியை தொடர்ந்து பண்ணிட்டே இருப்போம். இங்க வர்றவங்களையும் தொடர்ந்து முன்னேற்றிட்டே இருப்போம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் சொன்னது சரி, கடைசியில் பாரதனை விட்டுறணும். பாரதி தமிழ் இலக்கிய பேரவை.
மனுஷன் இல்லை.
நன்றி. ஒரு அருமையான செய்தி சொன்னாப்புல. மனிதனுக்கு வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. ரொம்ப அருமையான ஒரு குறள். தம்பி சொன்னோன்னே எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு இது வந்துச்சு. ஒரு தேவதை இது மாதிரி தான். ஏன்னா தேவதையெல்லாம் வேலை இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். உடனே அந்த தேவதை வந்து ஒருத்தன்ட என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டோடனே அவனுக்கு நாலு வரம் தர்றேன் அப்படின்னுச்சு. என்ன வேணும் அப்படின்னு கேட்டோடனே செல்வம், புகழ், இளமை.